ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் மீண்டும் இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று தினத்தில் 2 பேதுருவின் புத்தகத்திலிருந்து சோதனையில் தேவன் நம்மை எப்படி காக்கிறார் என்பதை பற்றி சுருக்கமாக நாம் தியானித்தோம். இன்றைக்கு 1 பேதுருவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 8, 9, 10 இந்த 3 வசனங்களிலிருந்து நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை, கடைபிடிக்க வேண்டிய காரியங்களை, கைக்கொள்ள வேண்டிய காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். என்னோடு சேர்ந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், நானும் கற்றுக்கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள். அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிராணக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். 3 காரியங்கள்: ஊக்கமான அன்பு, முறுமுறுப்பு இல்லாத ஒரு உபசரிப்பு, உக்கிராணக்காரனைப் போல உதவி செய்வது. இது மூன்றும் கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அடிப்படையான காரியங்கள். இன்னைக்கு நமக்கு இந்த சர்வீஸ் மைண்டு அப்படிங்கிறது மாறி போச்சு. மணி மைண்டு நமக்குள்ள வந்துடுச்சு. எல்லாம் உலகம் முழுசும் எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன லாபம், இயேசுகிட்ட ஜெபம் பண்ணால் என்ன கிடைக்கும், நான் சர்ச்சுக்கு வர்றதுனால என்ன கிடைக்கும், நான் ஆண்டவரை பின்பற்றினா என்ன கிடைக்கும், இந்த உலகத்துக்குரிய காரியங்களை கேட்டு கேட்டு எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன லாபம், எனக்கு ஏதாவது கிடைக்குமா, இப்படியே வாழ்ந்துட்டு வரோம். ஆனால் ஆண்டவர்கிட்ட வரும்பொழுது நீ எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். நாம் மறுமைக்குள்ளே பிரவேசிக்க வேண்டியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தோடு வாழும்போது இந்த பூமியிலே நாம் தேவனுடைய அன்பை பிரதிபலித்து வாழ வேண்டும் என்று கர்த்தர் அழைத்திருக்கிறார். முதலாவது வசனத்தில் பார்க்கிறோம், அதாவது 8வது வசனத்தில், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு. ஊக்கமான அன்பு கூறுங்கள்னு என்ன அர்த்தம்? நீங்க ஜெபம் பண்ணும்போது எப்படி போராடி மற்றவங்களுக்காக ஊக்கமா ஜெபிக்கிறீங்களோ, அன்பு கூறுவதில் அந்த ஊக்கத்தை காட்டுங்கள், அந்த முயற்சி எடுங்கள். அதான் ஏன்னா இன்னைக்கு இந்த அன்புக்கு தான் பஞ்சம். பகைக்கிறதுக்கு நிறைய காரியம் இருக்கு. அது சரியில்லை, இது சரியில்லை, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்க, அவங்களோட ஒத்து போக முடியாது, இவங்களோட ஒத்து போக முடியாதுன்ட்டு இப்படிப்பட்ட கை கொள்ள வேண்டிய காரியங்களை தட்டி கழித்து விட்டு போகிறோம். இதை ஆண்டவர் கணக்கில் வைப்பார். உங்களுக்கு பிடிக்காத வசனமா இருக்கலாம், ஆனா இப்படியெல்லாம் நான் உன்னை வாழ சொன்னனே, நீ உனக்கே ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு உன் மனசுல என்ன தோணுதோ அப்படியே வாழ்ந்து பழகிட்டேயே, இந்த வசனத்துக்கு என்ன சொல்ல போறேன்னு ஆண்டவர் ஒரு நாள் கண்டிப்பா கேட்பார். அதனாலதான் இன்னைக்கு நமக்கு இதை போதிக்கிறார்.
எல்லாவற்றுக்கும் மேலாக ஊக்கமான அன்புள்ளவர்களாக இருங்கள். அதை சொல்லிட்டு தான் சொல்றாரு, அன்பு திரளான பாவங்களை மூடும். இது நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே நீங்க ரொம்ப அன்புள்ளவர், அன்பு திரளான பாவங்களை மூடுமே, என் பாவத்தை மூடுங்கன்னா அவர் ஏற்கனவே உங்க மேல அன்பு வச்சு பாவத்தை மூடிட்டார். இப்ப என்ன சொல்றாரு, நீ என்னுடைய அன்பை உன்னுடைய உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு அந்த அன்பினாலே மற்றவர்களை மன்னிச்சு. எவ்வளவு பெரிய பாவம் உனக்கு விரோதமா செஞ்சிருந்தாலும் உனக்குள்ள என்னுடைய அன்பு இருந்துச்சுன்னா அந்த பாவத்தை மூடிவிடும். குற்றங்கள், குறைகள், கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ உங்களுடன் வேலை செய்பவர்களோ சொந்த பந்தங்களோ யாரோ உங்களுக்கு விரோதமா ஏதாவது செஞ்சிருந்தாங்கன்னா அதை மனசுல போட்டு கசப்பை வளர்த்து மன்னிக்க முடியாம அவங்க மேல எரிச்சலாவே வாழாதீங்க. விட்டுருங்க, நீங்க ரிலீஸ் ஆயிடுங்க. அவங்கெல்லாம் ஃப்ரீயா தான் இருக்காங்க, நீங்க தான் கட்டப்பட்ட நிலைமையில இருக்கீங்க. எனவே மற்றவர்கள் மேல் ஊக்கமான அன்பு கூறுங்கள். இரண்டாவது, முறுமுறுப்பு இல்லாமல் உபசரிக்கிறது. ஐயோ சாப்பாடு நேரத்துக்கு வந்துட்டாங்களே, இருக்கிறதே கொஞ்சம் தானே, எப்படி சமாளிக்க போறது அப்படின்னு முறுமுறுக்காதீங்க. சந்தோஷமா நீங்க பட்டினி கிடந்தாலும் வர்றவங்களுக்கு நீங்க சந்தோஷமா முறுமுறுப்பு இல்லாம உபசரிங்க. அன்பானவர்களே, இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய ஒரு அஸ்திபாரம் போல. கேட்டீங்களா? அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் தேவ தூதர்களையும் தரிசித்ததுண்டு என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் சில நேரத்துல பசிக்குதுன்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா, இவனுக்கு காசு கொடுத்தா குடிக்க போவானா, என்ன பண்ணுவான் அப்படிலாம் யோசிக்க மாட்டேன். பசின்னு கேட்டால் போதும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு காசை கொடுப்பேன். ஏன்னா வந்திருந்தது ஒரு தேவ தூதனாக இருக்கலாம், ஒருவேளை தேவனாகவே இருக்கலாம். நான் பசியாக இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். எனவே மற்றவர்களுக்கு உதவி செய்கிற அந்த மற்றவர்களை உபசரிக்கிற காரியங்கள். உங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களை எப்படி உபசரிக்கிறீங்க? பரிசுத்தவான்களை உபசரிக்க வேண்டும், அந்நியர்களை உபசரிக்க வேண்டும், ஒருவரை ஒருவர் நீங்கள் உபசரிக்க வேண்டும், மற்றவர்களை கவனிக்கிற காரியங்கள். மூன்றாவது, உக்ரானக்காரர் போல உதவி செய்யுங்கள். கணக்கு கொடுக்கணும். உங்களுக்கு நிறைய காரியங்களை கர்த்தர் கொடுத்துருக்காருன்னா மற்றவங்களுக்கு நீங்க உதவி செய்வதற்காகத்தான் அதை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த நல்ல சமாரியனுடைய சம்பவத்துல அவன் கையில் அந்த எக்ஸ்ட்ரா பணம் இருந்தது. நான் நினைக்கிறேன், இந்த குற்றுயிராய் கிடந்த கள்ளர் கையில அகப்பட்டு குற்றுயிராய் கிடந்தானே, அவனுக்கு செலவழிப்பதற்காக அந்த பணத்தை ஆண்டவர் என்ன செய்திருக்கலாம், கொடுத்திருக்கலாம். அதே போல உங்கள் கையில் எக்ஸ்ட்ரா ஆண்டவர் கொடுக்கிற பணம் யாருக்கோ உதவி செய்வதற்காக கொடுத்திருக்கலாம். எனவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஊக்கமான அன்புள்ளவர்களாக, முறுமுறுப்பில்லாமல் உபசரிக்கிறவர்களாக, உக்கிரானக்காரர் போல மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருங்கள். எப்படி உதவி செய்ய வேண்டுமா? தேவன் தந்திருக்கிற பலத்தின்படி. ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படி செய்ய கடவன். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படி செய்வீர்களாக. அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமென்.
ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணும், 10,000 ரூபா அவங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் 10,000 ரூபா கொடுத்து உதவ முடியாத நிலைமையில் இருக்கலாம். ஆனால் ஒரு 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து நீங்கள் உதவலாம். உங்களுடைய பலம் எதுவோ அதற்கேற்றபடி உதவி செய்யுங்கள் என்று. எனவே இந்த மூன்று வார்த்தையை மறக்காதீங்க. உபசரிப்பு, ஊக்கமான அன்பு, உதவி செய்தல். இது மூணையும் வாழ்க்கையில கடைப்பிடிங்க. உங்க கிறிஸ்தவ வாழ்க்கை நல்ல பண்புள்ள வாழ்க்கையா, ஆண்டவருக்கு பிடித்தமான வாழ்க்கையா இருக்கும். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் இந்த மூன்று காரியங்களிலும் தங்களை வளர்த்து கொள்ள கிருபை தாரும். கிறிஸ்தவர்களுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை சுபாவங்கள் இந்த மூன்றும் அல்லவா? இந்த மூன்றும் இல்லாமல் வெறுமனே நாங்கள் ஓசையிடுகிற கைத்தாளம் போல அந்நிய பாஷை பேசி ஆவியில நிரம்பி நாங்கள் தியாகம் பண்றோம் இப்படியெல்லாம் வாழ்ந்தால் அன்பு இல்லாவிட்டால் ஒன்றுமில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. எனவே கிறிஸ்தவ வாழ்க்கையில நாங்கள் காட்ட வேண்டிய நடைமுறை அன்பை, ஆண்டவரே உபசரிப்பை, உதவிகளை மற்றவர்களுக்கு காட்ட எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.